வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரம் வர்ற வழியில் திருநெல்வேலி தென்காசி ஹைவே ரோடு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பக்கத்தில் அப்படியே வந்து இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலே ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோங்க. ஒரு வீட்டு மனை. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் போகணும். மெயினான லொக்கேஷனாக வந்துடுது. பஸ் ஸ்டாப் வசதிகள்லாம் இருக்குது. ஹைவே ரோட்டில் ராமச்சந்திரப்பட்டினம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் இருக்குது. இதுக்கு அடுத்து கேடிசி நகர், அதுக்கப்புறம் சிலுவநாயர்புரம், பாவூர்சத்திரம் வந்துடுது. இது வந்து தென்காசிக்கு ரொம்ப பக்கம். தென்காசிலேருந்து ஒரு மூணே ஸ்டாப்பு தான். மெயினான ஏரியா. இது வந்து ஊர் பார்த்தீங்கன்னா மடத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் ஒரு அஞ்சு சென்ட் இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அஞ்சு சென்ட் இடம், சுற்றி வீடு இருக்கக்கூடிய ஏரியாவில் வடக்கு பார்த்த மனையாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறாங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மெயினான ஏரியாவை வந்து அமைஞ்சிருதுங்க. ஃபுல்லாக தார் ரோடு, ஏரியாலாம் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. இதில் இப்போ நம்ம பார்த்துட்டு கூடிய ஏரியா ஃபுல்லாக கடைகள் ஆகிட்டு பாருங்க. இந்த கடைகளுக்கு அடுத்தாக்கில் ரைட் சைடில் ஒரு தெரு போகும். அதில் தான் நம்ம இடத்த போய் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வீடு கட்டுறவங்களுக்கு, வடக்கு பார்த்த பிளாட்டு தேடுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு பழைய பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டுங்கிறனால தாராளமாக நீங்கள் நீங்கள் சொந்தத்துக்கு எடுத்து வீடு கட்டினாலும் லோன் போட்டு கட்டுறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. இந்த வழிபாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வழிபாதை. இதில் வடக்கு பார்த்த மனை, இப்போ நம்ம நிற்கிறோம் இல்லையா, இது அந்த பிளாட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த மனைங்க. இந்த மண்ணு தட்டி பாருங்க, இதுதான் விற்பனைக்கு வந்துருக்கூடிய பிளாட்டு. இந்த கல்லுலேருந்து ஆரம்பித்து அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்துருங்க. அந்த வேலி வரைக்கும் வந்துடும். சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் இருக்குங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். தென்காசிக்கு பக்கத்தில் ரோடு அப்ரோச்சு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுது. தாராளமாக நீங்கள் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த வேலியிலேருந்து ஆரம்பித்து சுற்றி பாருங்கள், வீடுகள் இருக்குது. இந்த பக்கமும் வீடுகள் இருக்குது. உங்களுக்கு இபி போஸ்ட் எடுக்கிறதுக்கோ வாட்டர் லைன் கொண்டு வரதுக்கோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஏரியா ஃப்ரண்ட்லேயே வந்துடுது, ஹைவேக்கு பக்கத்துலேயே வந்துடுறதுனால தாராளமாக வீடு கட்டுறதுக்கும் யூஸ் ஆகும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் யூஸ் ஆகும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.